கடகராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்? தொழில் காரகனான சனி பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு, அதாவது உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்து கொண்டு தொழிலில் பல வகையான இன்னல்களையும் சோதனைகளை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம் கடந்த சில மாதங்களாகவே. ஏன்னா சனி பகவான் எட்டில் அமர்ந்திருந்தார். இதுவரைக்கும் இருந்த சனி இப்போ வக்ரமாகிட்டார். அப்போ வக்ரம் என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இதுவரைக்கும் அழுத்தம், ப்ரெஷர், தொந்தரவு, பிரச்சனை, வேலை சரியா செட் ஆகலை, ஏதோ ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கிறேன், எப்படியோ காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இருந்து கொண்ட இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த வக்ர காலத்திலிருந்து அந்த அழுத்தம் ப்ரெஷர்லிருந்து விடுதலையாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஏன் ஏன் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே சனியோடு சேர்ந்திருந்தார், ராகுவோடு சேர்ந்திருந்தார். இப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையாக தான் இருக்கார். ஆனாலும் சனியினுடைய பார்வை பெற்று அங்கேயும் ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருந்தது அல்லவா? அப்போ ஒரு எரிச்சலாக ஒரு ஆக்ரோச தன்மை இருந்து கொண்ட உங்களுக்கு இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர இருக்கிறார். அந்த பதினோராம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு சுப கிரகத்தோட, அது தன்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குருவோட அந்த செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து குருவோட சேர்ந்து குருமங்களத்தோட ஒரு சந்தோஷமான ஒரு ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்புல இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா குருவும் நன்றாக இருக்கார். ஆனா கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சூரியனோடு இருந்து அஸ்தமனமாகி ஒரு மாதிரி தன்மையில் குரு இருந்தார். ஆனா இப்போ இந்த மாதம் ஏழாம் தேதி அதிலிருந்து உங்களுக்கு அழுத்தம் பிரஷர்ல இருந்து விடுதலை பெறுகிறீங்க. ஏன்னா சனியும் வக்ரமாகிறார், செவ்வாயும் பார்த்தீங்கன்னா குருவோட இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கும்போது அழுத்தம் பிரஷர்ல இருந்து விடுதலை, நல்ல வேலை செட்டில் ஆகலை அப்படின்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலங்கிறதுக்கு ஊதியம் கிடைக்கக்கூடிய தன்மை, உங்களை இதுவரைக்கும் புரிந்து கொள்ளவே முடியல அப்படிங்கிறவங்க இப்போ உங்களை புரிந்து கொள்வாங்க. இதுவரைக்கும் உழைத்த உழைப்பெல்லாம் மற்றவர்களுக்கு தான் போய் சேர்ந்தது, எனக்கு எந்த ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை, ஆனால் குடும்பத்துக்காக ஏதாவது உழைத்துட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு இப்போ தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைய போகிறது.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, தன்னம்பிக்கைக்கு காரகனான அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலே வந்து அமரப்போகிறார். அப்போ தன்னம்பிக்கை பெற போகிறது. பார்த்துக்கலாம். கடந்த ரெண்டரை வருடமாக எத்தனை அழுத்தம் பிரஷர்களோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும், செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். மனசு நன்றாக இருக்கும். நெகட்டிவ் எண்ணங்கள் இருந்ததல்லவா, அந்த நெகட்டிவ் எல்லாம் இழகப் போகிறது. பாசிட்டிவ் எண்ணங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகராசிக்கு அமையும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் எப்படி இருக்க போகிறது, தன்னுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பனிரெண்டுல போய் மறைஞ்சு இருக்கார். அப்போ சூரியன் பனிரெண்டுல மறையும் போது, அதாவது தனாதிபதி பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிட்டார். அப்போ தனம் என்னாச்சு? விரயமாச்சு. கோபம் இருந்தது சில விஷயத்தில், அதாவது கோபமாக வேகமாக விரைவாக செஞ்சுட்டு பின்னாடி அதை யோசிக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது, விரயத்தை கொடுத்தது. இப்போ அந்த விரயத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் லாபாதிபதியும் போய் பன்னிரெண்டுல மறைஞ்சார். அப்ப எங்கே உங்களுக்கு லாபம் இருந்தது? லாபம் இல்லை, செலவு தான் ஆச்சு. பத்து ரூபா உங்களுக்கு கிடைச்சதுன்னா அஞ்சு ரூபா செலவு அப்படிங்கிற மாதிரி, அதாவது பத்து ரூபா வருமானம் இருந்ததுன்னா அதில் பூரா செலவானது தான் மிச்சம், சேர்த்தி வைக்கக்கூடிய தன்மை இல்லை. அதே சமயத்தில் சனியும் பார்த்து கெடுத்துட்டு இருந்தார்லவா, சனியும் ரெண்டாம் இடத்தை பார்த்து கெடுத்துட்டு இருந்தார். தனாதிபதி குடும்பாதிபதி போய் பனிரெண்டுல இருந்தது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் சில சலசலப்பு, குடும்பத்தில் நல்ல உழைச்சாலும் எங்களை ஒரு ரெகனைசேஷன் கொடுக்கல அப்படிங்கிற தன்மை இருந்தது. நல்ல உழைச்ச ஆனால் குடும்ப உறுப்பினர் கூட நம்மளை புரிஞ்சுக்கவில்லையே என்ற ஆதங்கம் இருந்ததல்லவா. இப்போ அந்த நிலை தலைகீழாக மாறக்கூடிய தன்மை, உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். நாலு காசு சேர்த்தலாம் அப்படிங்கிற தன்மையும் உங்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா. அந்த இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தாலும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் சொல்லணும். ஒரு கோணத்துக்கும் கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய காலம் கட்டம் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் எத்தனை எல்லா பாக்கியத்தை இழந்தீர்களோ, எதையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கடகராசி என்பவர்கள் இனி படிப்படியாக உயர்வு தான், இனி கீழ்நிலை செல்வது அப்படிங்கிறது இல்லை என்பதுதான் அமைப்பு. நல்ல வேலை கிடைக்கல, நல்ல உத்தியோகம் கிடைக்கல, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, வீட்டை விட்டு வெளியில் இருக்கிற கணவன் கூட புரிஞ்சுக்கல, மனைவி கூட புரிஞ்சுக்கல, உறவுகள் கூட புரிஞ்சுக்கல, அதாவது கடன் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை சிக்கி கொண்டிருந்து தவித்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா, வெளிவருவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வீடு வாங்கினீங்க, இடம் வாங்கினீங்க, பிரச்சனைக்குரியதாகவே மாறுந்தது. ஸோ இந்த மாதிரி எத்தனை அழுத்தம் இருந்தது அல்லவா, எல்லாம் விடுபட போகிறீர்கள். குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். என சனி சனி பகவான் பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்து கெடுத்தார் அல்லவா, பூர்வீகத்தை கெடுத்தது, அதிர்ஷ்டத்தை கெடுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். குழந்தை பாக்கியத்தை கெடுத்தது. குழந்தைகள் உங்களை புரிஞ்சிக்க முடியல, குழந்தைகளால் சண்டை சச்சரவுகள், என் பேச்ச குழந்தைகள் கேட்கறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான தன்மை இருந்ததுகள் எல்லாம் மாறப்போகிறது. ஏன்னா அஞ்சாம் இடத்து அதிபதியாக இருந்த அந்த செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாகவே சனி ராகுவோட பின்னி பிணைந்து ஒரு ஆக்ரோஷத்தையும் ஒரு கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா. இப்போ இந்த ஜூலை ஏழுல குருவோடு சேர்றார் அந்த செவ்வாய். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவோட இணைந்து குருமங்கள ஓ யோகத்துடனும் சேர்ந்து தனது சம சப்தம பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகப் போகிறீர்கள். பதவி கிடைக்கப் போகிறது. பதவிக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியத்துக்காக கடந்த சில வருடங்களாகவே ஏதாவது ஒரு தடை இருந்தது அல்லவா, அந்த குழந்தை பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதனால மனமகிழ்ச்சி, சந்தோஷம். எத்தனை வழி இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியத்தால் அந்த சந்தோஷம் நிகழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகராசினருக்கு தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கடனைப்பட்டீங்க, நோய் வந்தது, எதிர்ப்பு இருந்தது, ஸோ இது எல்லாமே இருந்தது பார்த்தீங்களா. இப்போ ஆறுக்குரிய அந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். கடன் கூடிய ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் போய் மறைஞ்சிருக்கார். அப்போ கடனால் அல்லோலப்பட்டு கொண்டிருந்தீர்களவா, கடனை அடைக்க முடியலையே, வருமானம் எல்லாம் இயமிக்க போகிறது என்று இருந்தது அல்லவா. இப்போ கடனால அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய தன்மைகள், கடனை வாங்கி டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா சனியும் பார்த்தீங்கன்னா வக்ரமாகிட்டார் அல்லவா. அப்போ சனி எட்டுல இருந்தாலே கெடுத்தார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்போ இனி அந்த கெடு பலன்கள் குறைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன், வெளிநாட்டு போகவே முடியல. வெளிநாட்டு அதாவது ஒரு ஐடி வேலையில் இருக்கிறேன், வெளிநாட்டு போகணும்னு ரெண்டு வருஷமா முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், சக்சஸ் ஆகலைன்னா இப்போ சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை.
பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. என பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்கின்ற பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கார். அந்த குருவின் பார்வை ஏழாம் இடத்தின் மீது பதிகிறது. திருமணம் நடக்கல, ரெண்டரை வருஷமா திருமணம் நடக்கல. அப்படி நடந்திருந்தாலும் திருமணத்துல பிரச்சனை தான் இருந்தது. கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த இந்த கடகராசி என்பவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதாவது சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, தான் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமான நல்லவைகள், பெரிய மனிதர்களினுடைய ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த ஜூலை மாதம் அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த கடகராசி அன்பர்களுக்கு.